இப்ப நான் சொல்றதை வந்து இந்த அரை மணி தியானத்துக்கு பிறகான காலப்பகுதி. இந்த மக்கள் திரள் அதிகமாக இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை என்றுதான் சொல்லுவாங்க. தம்புத்தி விகாரைக்கு பிறகு இவர் பங்கேற்கிறார். திருமலையில நடந்த விகாரை சம்பவத்துக்கு பிறகு பங்கேற்கிறாருன்னா ஏதோ ஒரு வகையில அந்த விகார சம்பவத்திலிருந்து ஒரு பலம் வந்திருக்கும். ஞானசார தேரரை கைது செய்யணும். அதாவது வந்து ஏற்கனவே அவருக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல இவர் நாலு வருடம் சிறைக்கு சென்றிருந்தார்.
கார்த்திகை இருபத்தி ஏழு அன்று மாவீரர் நாளென தமிழ் மக்கள் எங்கெங்கு வாழ்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுடைய கனவுகள் நிறைவேறும் நாளை எதிர்பார்த்து.
தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது, ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினரால் தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கார்.
பைசால் என்னை கொலை செய்வதாக இப்ப என்ன கொலை என்ன என்-
ගරු ගරු මන්ත්‍රීතුමා විතර මේ මේ ගරු මන්ත්‍රීතුමා ඒ අදාළ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක්.
தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை.
இந்த பு- இந்த உயர்ந்த சபையில இங்க மக்களை, இங்க உள்ள ஆட்களை அதிக கௌரவம் பத்தி பேசுறதுக்கு இங்க நாங்க வர இல்லை. இங்க அவ- மத்தாக்களை பத்தி சும்மா தனிப்பட்ட முறையில தாக்குறதுக்கும் இங்க வர
විශ්වාසයක් නැහැ. ඔයගොල්ලෝ අරස් කරනවා කියලා මම අද C I D එකේ කම්ප්ලේන්ට් දාලා වැඩ.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில முக்கியமாக நாங்கள் பார்க்க போற விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த போராட்டம் நுகேகொடையில நடைபெறுகின்ற இந்த போராட்டம் இன்றைய தினம் ஆரம்பமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட நாங்கள் இப்ப காணொலி எடுக்கிற நேரத்திலிருந்து அரை மணி தியானங்களுக்கு முன்னர் இந்த போராட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த மக்கள் திரள் அதிகமாக இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை என்றுதான் சொல்லுவோம். இப்ப நான் சொல்றதை வந்து இந்த அரை மணி தியானத்துக்கு பிறகான காலப்பகுதியில் இனி வரும் இனி வரும் நேரங்கள்ல வருதோ தெரியாது. ஆனால் இந்த மக்கள் தொகை உண்மையிலேயே இந்த ஒரு தென்பகுதியில நடக்கிற போராட்டத்துக்கு போதுமானதாக இல்லை என்கிற விடய பொருள்ல பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆளும் தரப்பட்ட இருந்து தகவல் வருகின்ற பொழுது இதெல்லாம் பணத்துக்காக வந்த கூட்டங்கள் தான். அதாவது வந்து ஒரு பணத்தை கொடுத்து இவர்களை அழைத்திருக்கிறார்கள். இந்த அரசியல் எங்களுக்கும் தெரியும். நேரடியாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னார், இந்த நாசகார அரசியல் செய்பவர்களை அரசியலை வைத்தே விரட்டுவதற்கு எங்களால முடியும். இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்துல மற்றும் பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவர்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அரசியல் தொடர்பு இருக்குன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதை மறைக்கிறதுக்காக தான் இப்ப நுகேகொடையில நடைபெறுகின்ற இருபத்தி ஓராம் தேதி இன்றைய தினம் நடைபெறுகின்ற அந்த போராட்டம் அமைந்திருக்கின்றது என்று ஜனாதிபதி அவர்கள் ஒரு பொது நிகழ்வுகளை உரையாற்றும் பொழுது சொல்லியிருந்தார். ஆக இந்த போராட்டம் முன்னைய நாட்களை விட முன்னைய தினம் பொதுஜன பெரமுன ஒரு போராட்டம் நடந்துகின்றா அவ்வளவு பெரிய மக்கள் தொகை பெறும். அப்ப அந்த அளவுக்கான போராட்டமாக இல்லை என்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொதுஜன பெரமுனவனுடைய மக்கள் ஆதரவு குறைந்திருக்கின்றது என்றதுக்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது.
அண்மையில நடந்த ஜனாதிபதி தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுண்டா, இன்னொரு எடுத்துக்காட்டு இந்த நுகேகொட போராட்டத்தினுடைய தோல்வி என்றுதான் சொல்லுவோம். அந்த அளவுக்கான ஒரு பெரும் தோல்வியை இவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இதுல இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பாத்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ச முதல் பங்கேற்க மாட்டார் என்று சொன்னவர் திருப்பி பங்கேற்கிறார் என்றால் இது ரெண்டு விதத்துல பார்க்கணும். ஒன்று, இந்த ஆஹ் தம்புத்தி விகாரைக்கு பிறகு இவர் பங்கேற்கிறார், திருமலையில நடந்த விகாரை சம்பவத்துக்கு பிறகு பங்கேற்கிறார் ஏதோ ஒரு வகையில அந்த விகார சம்பவத்திலிருந்து ஒரு பலம் வந்திருக்கும், அல்லது விகார சம்பவத்தை வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளாமல் நினைக்கலாம், அல்லது அந்த விகார சம்பவத்தின் பின்னணியில பொதுஜன பெரமுனதான் நிக்குதான்ற கேள்வி பலர் மத்தியிலே விழுந்திருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விடயம், ஜனாதிபதி முன்னைய நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கு கொள்ள மாட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் ஆள்பலம் இருக்கும் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் இப்ப ஆள்பலம் ஒன்றுமே வரையிலேனோட மஹிந்த நேரடியாக குதித்தால் மஹிந்தனுடைய ஆதரவாளர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டதோ என்னவோ தெரியல. ஆனா மஹிந்த ராஜபக்ச இப்ப போராட்டத்துல குதிக்கிறது ஒரு பேசுபொருளாகத்தான் மாறி இருக்கின்றது. அடுத்ததாக இந்த விடயங்கள் எல்லாம் அப்படி போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில திருகோணமலையில இந்த புத்தர் சிலை சம்பந்தமான விவகாரம் எல்லாம் பலவாறாக போய்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில திருகோணமலையில இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய தவிசாளர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான விசாரணைகளை அவர்களுடைய உறவினர்கள்ட்ட மேற்கொண்ட இடத்துல அவருடைய உறவினர்கள் சொன்னார்கள், அவர் வயலுக்கு போகின்றேன் என்று சொல்லி சொல்லிட்டு போயிருந்தார். ஆனால் பல நேரமாகியும் அவரை காணையில் என்றபடியாகத்தான் நாங்கள் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த விஷயம் தெரிய வந்தது அவர் சொல்லியிருந்தார். ஆஹ் இன்னமுமே இது மரணமா, சாதாரண மரணமா அல்லது கொலையான்ற விடயம் கூட தெரிய வரையில பிரேத பரிசோதனைகள் வந்தா பிறகுதான் இந்த விடயம் தெரிய வரும் என்று போலீஸ் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. சரி, ஏற்கனவே இந்த திருகோணமலை என்பது ஒரு மர்மமான விடயமாகவே மாறிக்கொண்டு வருகின்றது. இந்த புத்தர் சிலைக்கு பிறகான காலப்பகுதியில் இந்த கிட்டத்தட்ட மஹிந்த ராஜபக்ச இந்த குறிப்பிட்ட போராட்டத்துல பங்கு பெற்றுகிறாருன்னு சொன்னா பிறகும் இந்த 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 சம்பவத்துக்கு பிறகுதான் அவரும் சொன்னார். அதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆகவே இது ஒரு ஒரு மர்மமான ஒரு ஒரு விடயமாகவே இந்த திருகோணமலை சம்பவம் வந்து தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும் என்று பாத்தீங்கன்னா, இந்த இனவாத அல்லது மதவாத கருத்துக்களை அடிக்கடி பரப்புற ஞானசார தேரர் சம்பந்தமான ஒரு விடயம் தான் நம்ம பார்க்க போறோம். ஞானசார தேரரை கைது செய்யணும். அதாவது வந்து ஏற்கனவே அவருக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல இவர் நாலு வருடம் சிறைக்கு சென்றிருந்தார். அதற்கு பிறகு ஆஹ் அவரை அவருடைய வழக்கல் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது சரியான முறையில அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே இது அவருடைய பொது மன்னிப்பு வந்து நாலு வருடங்கள் அவர் சிறைக்கு சென்ற பிறகு மைத்திரிபால சிறிசேன காலத்துல பொது மன்னிப்பு வழங்கப்படும். ஆனா அந்த பொது மன்னிப்பு சரியான முறையில வழங்கப்படவில்லை. சட்டத்திட்ட நியதிகளை நியதிகளை மறுத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் சரியான ஒரு அதாவது ஆதாரமற்ற வகையில் அல்லது சரியான ஒரு தேவைப்பாடுகள் இல்லாமல் இது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இந்த பொது மன்னிப்பு என்று. இந்த பொது மன்னிப்பை நிராகரிக்க வேண்டும் என்று பல சிவில் அமைப்புகளும் கோரிக்கை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இவர்கள் பல இவர் மேல பல வழக்குகள் இருக்கின்றது. ஆஹ் ஒரு விபத்து வழக்கு ஒன்று கூட இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, இனங்களுக்கு இடையில வன்முறையை தூண்டுற வகையில இவர் பேசுகிறார், இன குழுக்களை வன்முறைக்கு பழக்கப்படுத்துறார் என்ற விடயங்கள்ல இவருக்கு மேல பல வழக்குகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அண்மையில கூட ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது, மியா மியன்மாரில் இருக்கிற ஒரு தீவிரவாத குழுவை இவர் இயக்கிக் கொண்டிருக்கிறார் அல்லது இவருடைய பொதுபல பொதுபல சேனா அமைப்பு இயக்குகின்றது என்ற விமர்சனம் இவர் மேல முன்வைக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது இதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அடுத்த கட்ட விசாரணைகள் செல்ல போன்றது என்பது. என்ற அண்மையில கூட இந்த ஆஹ் இந்த குறிப்பிட்ட திருகோணமலை விகாரை புத்தர் சிலை சம்பந்தமான வழக்குல கைது செய்யப்பட்டவர் கூட ஒரு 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 இனவாதத்தை பரப்புகின்ற ஒரு நபராகத்தான் பார்க்கப்பட்டிருந்தார். அங்க மக்களை இனவாதத்தை வச்சு தூண்டி விட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஆளுங்கட்சி அரசியல் பிரமுகர்களுக்கு எதிராக தூண்டி விட்டிருந்தார் என்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இவர் மேல அந்த குறிப்பிட்ட நபர் மேல முன்வைக்கப்பட்டிருந்தது. இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பாத்தீங்கன்னா, இந்த இனவாதம் மதவாதம் என்ற விடயம் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில மாவீரர் வாரம் இன்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்றது. ஆஹ் நாங்கள் நேற்று எங்களுடைய செய்தி குறிப்புல கூட சொல்லியிருந்தோம், புதுக்குடியிருப்புல ஆஹ் மிகவும் உணர்வெழுச்சியோட மாவீரர் மாவீரர் தின பணிகள் இடம்பெற்றிருந்தன. அதே மாதிரி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலேயும் மற்றும் பல பகுதிகளிலும் இந்த மாவீரர் வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அண்மையில கூட பல இடங்கள்ல சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்படியாக தொடர்ந்துமே இந்த மாவீரர் வாரம் என்பது அஹ் உணர்வெழுச்சியோட அனுஷ்டிக்கப்படுது. உங்களுக்கு தெரியும், இந்த மாவீரர் நாள் வந்து அஹ் முதன் முதலாக வீர மரணம் அடைந்த லெப்டினன்ட் கேர்னல் சங்கர் அண்ணா அவருடைய அவர் இறந்த தினத்துல அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதை பிரகடனப்படுத்தினது விடுதலை புலிகள் அமைப்புடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். அதுல இருந்து தொடர்ந்துமே இது மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயப்பரப்புல பார்க்கிற பொழுது இன்றைய தினம் மாவீரர் வாரத்தினை பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கொழும்புல இருந்து அனுஷ்டித்திருந்தார்.
தாயக பிறப்பிலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே கார்த்திகை இருபத்தி ஏழு அன்று மாவீரர் நாளென தமிழ் மக்கள் எங்கெங்கு வாழ்கின்றார்களோ அந்த இடங்களில் எல்லோருக்கும் எல்லோரும் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நாள். எதிரிகள் கூட இன்றைய நாளை நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாள். அவர்கள் என்னத்துக்காக போ போராடினார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். இப்போ அண்மையில் திருகோணமலையில் நடந்த சம்பவம் கூட இப்படியான சம்பவங்கள் தமிழர் தாயக பிறப்பிலே எதிரிகளுடைய ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் இருந்தபடியால் தான் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில் அவர்கள் எங்களுக்கு தெய்வங்களாக இருந்து நிச்சயமாக எங்களை வழி நடத்துவார்கள் என்பது எமது எண்ணம், திண்ணமும் கூட. நிச்சயமாக அவர்களுடைய கனவுகள் நிறைவேறும் நாளை எதிர்பார்த்து நாங்கள் இந்த அஞ்சலியை இன்றும் இன்று தொடக்கம் இந்த மாவீரர் வாரத்திலே அனுஷ்டிக்கின்றோம்.
ஆஹ் பலரும் தங்களுடைய அக வணக்கங்களை தெரிவித்திருந்தார்கள். சில பேர் வீட்டில இருந்தே தங்களுடைய அக வணக்கங்களை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இந்த முறை ஏதோ ஒரு வகையில இந்த மாவீரர் தினம் சரியான முறையில செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு பாத்தீங்கன்னா உள்ளூராட்சி சபைகள் சரியான முறையில் இயங்குறபடியா உள்ளூராட்சி சபைகள்ல இருந்தும் சில கட்டளைகள் பிறப்பிக்கப்படுகின்றன, சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. மதுபான சாலைகள் மூடுதல், அது மட்டும் இல்லாம இறைச்சி கடைகள் மூடுதல், அது மட்டும் இல்லாமல் அந்த வலிகாமம் வடக்கு பிரதேச சபை வந்து ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கு. அந்த குறிப்பிட்ட கால இந்த ஆறு மணிக்கு பிறகான காலத்துல வந்து எந்த ஒரு தனியார் கல்வி நிலையங்களையும் இயக்க வேண்டாம் என்கிற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஏதோ ஒரு வகையில இந்த விடயம் மக்கள் மத்தியில் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும் என்றது ஒரு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விடயமாக தான் இருக்கின்றது. ஆனால் ஆஹ் இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிற விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது முன்னை நாட்கள்ல இந்த மாதிரி அரசாங்கம் சொல்லிட்டோ உயிரிழந்தவர்களை மட்டும் நினைவு கூறலாம், விடுதலை புலி உறுப்பினர்களை நினைவு கூறக்கூடாதுன்றதான் மீண்டும் இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்தான் பார்க்கணும் எந்த அளவுல இந்த ஆஹ் மாவீரர் நாள் நிகழ்வுகள் நடைபெற போகின்றது என்பதனை. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விடயத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். என்ன விடயம் பாத்தீங்கன்னா, பாராளுமன்றத்துல பேசுகின்ற பொழுது தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது, ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினரால் தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அவர் சிற்றுண்டி சாலையில வைத்து என்ன கொள்ளுவேன் என்று சொல்லியிருந்தார். அந்த சிற்றுண்டி சாலை சிசிடிவி கேமராக்களை பார்த்தா அது உங்களுக்கு தெரியும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் புத்தளம் வைத்தியசாலைக்கு சரியான வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர் அந்த புத்தளம் வைத்தியசாலையை ஆதார வைத்தியசாலையிலிருந்து பொது மாவட்ட வைத்தியசாலையை மாற்றணும்னு நான் சொன்னதுக்கு உங்களை பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் போட்டை மட்டும் மாத்தினா சரிதானே என்று சொல்லியிருந்தார். தயவு செஞ்சு அவர்கிட்ட இந்த விடயங்களை தெளிவுபடுத்துவோம் நலிந்த ஜயதிஸ்ஸ சொன்ன பிறகு உடனடியாக அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நான் அப்படி ஒரு விடயத்தையும் சொல்ல இல்லை, இவர்தான் ஆஹ் அப்படி சொல்றார், இந்த பயமுறுத்துற அரசியல் மிரட்டுற அரசியல் எல்லாம் எங்களுக்கு தெரியாத என்ற விடயத்தை சொல்லி கிட்டத்தட்ட இவர் இருவருக்கு நடந்த அந்த உரையாடலிலேயே கொஞ்ச நேரத்துல பாராளுமன்றத்துல சலசலப்பு ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களே, பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தேழு ரெண்டிற்கு அமைவாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் சுகாதார அமைச்சரிடம் கேட்கக்கூடிய வினாக்கள். சிறுபான்மை இனத்தின் அடக்கி ஒடுக்கப்பட்ட மக்களின் கடைசி குரல் எனும் அடிப்படையில் தமிழ் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களில் இருக்கும் ஆதார வைத்தியசாலைகள் தொடர்பானது. கடந்த தினங்களில் ஜனாதிபதி அவர்களால் மற்றும் புத்தளத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவராலும் மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுகின்ற புத்தள ஆதார வைத்தியசாலை தொடர்பாக பொறுப்புமிக்க மதிப்புமிக்க அரசாங்கத்தின் அமைச்சர் என்ற வகையில் உங்களிடமிருந்து உண்மையான பதில்களை எதிர்பார்க்கிறேன். முதலாவது கேள்வி, மொத்தமாக பதினோரு கேள்வி இருக்கிறது. முதலாவது கேள்வி, புத்தள மாவட்டம் மற்றும் அதனை நேரடியாக இணைக்கும் மாவட்டங்களில் உள்ள ஆதார வைத்தியசாலைகள் எவை? இரண்டாவது கேள்வி, புத்தளம் ஆதார வைத்தியசாலை தற்போது எந்த பிரிவாக வகுக்கப்படுகிறது? டைப் பியா டைப் ஏயா? மூன்றாவது, அதே டைப் ஏயாக தரம் உயர்த்தப்பட்டிருந்தால் அவ்வாறு தரம் உயர்த்தப்பட்ட திகதி மற்றும் அதற்குரிய அமைச்சரவை பத்திரம் மற்றும் கசட் பத்திரத்தின் விவரங்களை தர முடியுமா? அது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி, புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு நிரந்தரமான நிர்வாக அதிகாரி ஒருவர் இருக்கிறாரா? அவருடைய பெயர் என்ன? பெர்மனன்ட் எம்எஸ் இருக்கிறாரா என்று தான் கேட்கிறேன். ஐந்தாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலைக்கு நிரந்தர அக்கவுண்டன்ட் இருக்கிறாரா? அவருடைய பெயர் என்ன? அது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலையில் இருக்கும் வைத்தியர்கள் பற்றாக்குறை எவ்வளவு? அது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலை கடைசியாக எப்போது கார்டர் ரிவிஷன் செய்யப்பட்டது? அதன் பின்பு செய்யப்படாமைக்கான காரணம் என்ன? அது ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலையை மாவட்ட பொது வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவதாக ஜனாதிபதியால் வாக்குறுதி வழங்க வழங்கப்பட்டதாக அறிகிறேன். அந்த வாக்குறுதி உண்மையாக இருந்தால் சுகாதார அமைச்சின் திட்டமிடல் பிரிவால் வெளியிடப்பட்ட காட நோம்ஸ் அடிப்படையில் மாவட்ட பொது வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு தனித்தனியே எத்தனை மேல் மேலதிக வைத்தியர்கள் வேண்டும், எத்தனை மேலதிக தாதியர்கள் வேண்டும், எத்தனை மேலதிக சிற்றூழியர்கள் வேண்டும்? இதில் கவனிக்க வேண்டியது காடனோம்ஸ் அடிப்படையில் மட்டும் பதில் தரவும். அதாவது வந்து சுகாதார அமைச்சினுடைய பிளானிங் டிபார்ட்மெண்டால காடரோம்ஸ் காடனோம்ஸ் தரப்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில் மட்டும் பதிலை தரவும். ஒன்பதாவது, இலங்கையிலிருந்து வைத்தியர்களும் விசேட வைத்தியர்களும் தினமும் வெளியேறிக் கொண்டிருக்கும் இந்த நிலைமையில் தங்களால் இந்த ஆளணியை எவ்வாறு நிரப்ப முடியும், எப்போது நிரப்ப முடியும்? பத்தாவது கேள்வி, ஆதார வைத்தியசாலை ஒன்றினை மாவட்ட பொது வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு எந்த ஆளணி வளமும் இல்லாத இந்த நிலையில் வெறுமனே பேர் பலகை மாற்றினால் போதும் என்று உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கேட்கிறார். தயவு செய்து அவருக்கும் அவர் சார்ந்த புத்தளை சேர்ந்த மக்களுக்கும் உண்மை நிலையை சொல்லுவீர்களா? இது பத்தாவது கேள்வி. பதினோராவது கேள்வி, இறுதியாறு இறுதியாக அவ்வாறு தங்களால் காட ரிவிஷன் செய்யப்பட்டு வைத்தியசாலை மாற்றப்படுமாக இருந்தால் அதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சரியாக எப்போது சரியான விதத்தில் இந்த நடவடிக்கை நடைபெறும் என்ற திகதியை குறிப்பிட முடியுமா? பொறுப்புமிக்க அமைச்சர் என்ற அடிப்படையில் இவற்றுக்கான பதில்களை வெகு விரைவில் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் தமிழ் மக்களின் யாழ் மாவட்ட பிரதிநிதி வைத்தியர் ரீனா அர்ச்சுனா.
ගරු අමාත්‍යතුමා.
හොඳයි. බොහොම ස්තුතියි. මම බැලුවේ පුත්තලේ ප්‍රශ්නේ මොකද? මන්ත්‍රීතුමාට කියලා ඈ? හොඳයි. එතුමා අහන ප්‍රශ්නය පළවෙනි කොටස පුත්තලම් දිස්ත්‍රික්කයට ඍජුවම සම්බන්ධ වන මූලික රෝහල් ඒ කාණ්ඩයේ රෝහල් එකයි පුත්තලම.
ගරු මන්ත්‍රීතුමා කියන්න. ඔබතුමා
සර් විසිනවය එක දෙක මම දෙමළෙන් කියන්න යන්නේ. සර් நான் இப்போது புத்தளம் மாவட்டம் தொடர்பான அஹ், கேள்வியை கேட்டுட்டு பாராளுமன்றம் போகின்ற போது அந்த கேன்டீனில் வாசல்ல இருக்கிற கேமராவுக்கு முன்னால் கேமராவுக்கு முன்னால் புத்தளம் மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசால் என்னை கொலை செய்வதாக இப்போ என்ன கொலை என்ன
ගරු ගරු මන්ත්‍රීතුමා විතර මේ මේ ගරු මන්ත්‍රීතුමා ඒ අදාළ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා. දැන් ගරු මන්ත්‍රීතුමා මේ මේ නෑ, ඒක ගරු මන්ත්‍රීතුමා වරප්‍රසාද ප්‍රශ්නයක් විදිහට ලබා ලබා දෙන්න ගරු මන්ත්‍රීතුමා. නෑ.
මේක හදිසි වරප්‍රසාදයක් විදියට නගන්නේ. ඒ ඒ ඒ වෙලාවේ පැන නැගිච්ච එකක් විදියට.
ආ
ඒ කියන්නේ හදිසි.
හරි, ගරු මන්ත්‍රීතුමා පැන කතා ඉදිරිපත් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் கதாநாயகர் சபாநாயகர் அவர்களே, ம- என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால கேண்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மம மரலதானுவான்னு சொல்லி எனக்கு நேரா சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை. ஆனால் ஒரு கேள்வியை கேட்டதுக்கு புத்தளம் மாவட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டதுக்காக.
ගරු මන්ත්‍රීතුමා ඒ ඒ සම්බන්ධයෙන් ගරු ගරු මන්ත්‍රීතුමා මා වෙත ලිඛිතව ලබා දෙන්න ගරු මන්ත්‍රීතුමා. Honorable
Point of order.
Yes, what's your point of order, Honorable?
இங்க இந்த உயர்ந்த சபைக்கு மக்கள் எங்களை வாக்களித்து அனுப்பி வைக்கிறது இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நலவு செய்யறதுக்கு. அந்த அடிப்படையில் புத்தளம் தொகுதியில் வாழ்கிற அனைத்து இன மக்களும் எங்களுக்கு வாக்களித்து புத்தளம் தொகுதிக்கான நலவை செய்ய அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் புத்தளம் வைத்தியசாலையை தர தரம் உயர்த்தி தருமாறு எங்கள்கிட்ட அதிகார ஜனாதிபதி அவங்கள்ட்டையும் எங்கள்கிட்ட அமைச்சர்கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதை
Honorable member, come to your point, please.
எங்கள்கிட்ட பேரை சொல்லிக்கிறாங்க.
Ah, okay.
ஆ அதை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
So come to the point.
அதுக்கு எங்கிட்ட அதிகார ஜனாதிபதி அவங்களும் அமைச்சர் அவங்களும் அதை செஞ்சு தரதாக சொல்லிக்கிறாங்க. அதுக்காக இங்க இந்த உயர்ந்த சபையை பொய் சொல்லி நாங்க பொய் சொன்னதாக நாங்க போர்டு போட்டு நாங்க போர்டை போட்டு கேட்டோன்னு சொல்லி பொய் சொல்றாங்க. நாங்க போர்டு போட்டு கேட்க இங்க வரையில. அதுக்காக இங்க யாரையும் வந்து பயமுறுத்தவும் நாங்க இங்க வரையில. நாங்க வெளியில காய்ச்சிக்கிட்டு இருந்த நேரம் அவர் தான் நான் எங்களை வந்து எப்படி குடு அப்படின்றாரு. ஆனா கேட்கப்பட்ட கேள்விகள் சரியாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது. இந்த சபையை இந்த இந்த உயர்ந்த சபையில இங்க மக்களை இங்க உள்ள ஆட்களை அதிக கௌரவம் பத்தி பேசுறதுக்கு இங்க நாங்க வர இல்லை. இங்க மத்தாக்களை பத்தி சும்மா தனிப்பட்ட முறையில தாக்குறதுக்கும் இங்க வர இல்லை. அவர் சொன்ன பொய் வந்து நாங்க போர்டை போட்டு கேட்டதாக சொல்றார். நாங்க போர்டு போட்டு கேட்க இல்லை, நாங்க எங்களோட வைத்தியசாலையை தயார்முறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கு எங்களோட ஜனாதிபதியும் எங்களோட அமைச்சரும் அதுக்கான உத்தரவை தந்திக்கிறாங்க.
Okay, Honorable Member, what your point?
அந்த வேலையை நாங்க இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இதை நாங்க உறுதியாக குறிக்கிறோம். இங்க யாரையும் நாங்க பயங்காட்ட வர இல்லை, பயங்காட்டுறதுக்கு இங்க வர, வர வந்து தேவையும் இல்லை.
Yes, Honorable uh, Archana Ramanathan, you're on your feet.
Used to speak in this uh, honorable august chamber with the points. Without any point, I don't, I don't, I don't speak. Sir, ninety-two two point of order එක මේ සභාව ඇතුළේ කවුරු හරි නම කියලා කතා කරලා තිබ්බා නම් සර්, එයා එතුමා ඒ වෙලාවේ නැත්තම් එතුමා ගිහලා ආපහු අවසර අරගන්න ඕන ඔබතුමාට. ඔබතුමාට අවසර අරන් තියනවාද මේකට? නෑ. ඒක sir, standing, if we are doing with the standing order, we have to work with the standing order, sir. එහෙම නැත්තම් standing order නැත්තම් එතුමා ඇවිල්ලා නැගිටලා එයාගේ ප්‍රකාශය කරන්න පුළුවන් නම් විනාඩි එකමාරක් ඒක හැමෝටම සමාන වෙන්න ඕනේ සර්. දෙවෙනි එකක් තමයි මේ Parliament Privilege Act.
Honorable, Honorable Archana, he stood up and asked my permission that he wants to raise matter.
Right, second thing, second thing, sir, Parliament privilege එක sir, precinct එක ඇතුලේ within the parliament precinct, if somebody is harassing or threatening one parliament member, should be arrested.
Yes.
Should be arrested. මේ පාර්ලිමේන්තු මේක තියෙනවා මම ෆයිල්ම කියන්න සර් මේක ඕනනම් මේක තියෙනවා පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් ඇක්ට් එකේ විසි විසිහත one two three ඒක පැහැදිලිවම තියෙනවා. කවුරු හරි මේ සෙක්ෂන් B එකේ ඔෆෙන්ස් එකක් කරලා තියෙනවා නම් parliament has no right to conclude or inquire. This is a severe threat to my life. So එතුමාව අරෙස්ට් කරන්න ඕනේ දැන්. හැබැයි මට විශ්වාසයක් නැහැ ඔයගොල්ලෝ අරෙස්ට් කරනවා කියලා. මම මේ අද C I D එකේ කම්ප්ලේන්ට් දාලා වැඩකුත් නැහැ. These things should not be investigated. මෙතුමා මට කිව්වා ඔබතුමා මරලා දානවා පුත්තලම ආවොත් කියලා.
Honorable, Honorable Archana, Archana Ramanathan, give ear to me, give ear to what I want to say.
එතකොට එතකොට බලන්නකො මේ කතාව speaker
Now you have uh, raised an issue there. That's a matter of privilege for you. And yes, so you could, you could raise it as a matter of privilege and take it up tomorrow morning.
මේ මිනිසුන්ගේ hospital. Thank you.
Thank you. Okay, Honorable Faizal.